எங்களுக்கெல்லாம் பிரம்மசூத்திர வியாக்கியானங்கள்லாம் காலக்ஷேபம் நடக்கும். காலக்ஷேபம்ன்றது யூடியூப் இல்ல, ஓரான் வழி ஆச்சாரியன் காலத்துல உட்கார்ந்து இருப்பார், நாங்க போய் நிக்கணும், 40 தடவை சேவிச்சு அவர்கிட்ட காலக்ஷேபம் பண்ணணும். அப்ப என்ன பண்ணுவா, புஸ்தகத்தை வச்சுட்டு பிரம்மசூத்திரம் அப்படின்னா அதனுடைய அர்த்தங்கள்லாம் சொல்லுவா. சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதர் ஆச்சாரியன் என்ன பண்ணுவார், அந்த டேபிள் மேல பேப்பர் வச்சிருக்க போய் பாருங்க, தினமணி பேப்பர், தினமணி இல்ல தினமலர் பேப்பர். அவர் என்ன பண்ணுவார், அந்த பேப்பர்ல அங்கங்க ஒரு இடத்துல பென்சில மார்க் பண்ணிப்பார், பென்சிலே பண்ணுவார். என்ன அர்த்தம்? அதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கணும், உலக வழக்குகளை தெரிஞ்சுக்கணும். வெறும் புத்தகத்தை வச்சுட்டு வேற வச்சுட்டு புத்தகத்தை ராமாயணம் மகாபாரதத்தை சொன்னா மட்டும் போறாது. உலகத்துல அன்னைக்கு பிரசன்ட் சினாரியோ என்ன, பிரசன்ட் டே கான்செப்ட் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதற்கு ஏற்றாற் போலே நாம் இந்த விஷயங்களை பக்குவமாக மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த மாதிரிதான் யாகம். ஜனமேஜயர் யாகம் பண்ணினார் என்பதை ஆரம்பிப்பதற்கு அந்த யாகம் தடங்கலாட்சி ஆஸ்தீகர் என்னும் ஒரு மகரிஷியினால் அந்த யாகம் தடங்கல் அடைந்தது என்பதை சொல்றதுக்கு நடுவுல கிட்டத்தட்ட 50 அத்தியாயங்கள் பல கதைகளை சொன்ன, பல கதைகளை சொல்ற. ஏன் இவ்வளவு விஸ்தாரம் அப்படின்னா 24,000 ஸ்லோகம் மட்டும்தான் மெயின் ஸ்ட்ரீம் ஆஃப் பாகவதம். அண்ணா புரிஞ்சுக்கோங்க. கௌரவ பாண்டவர்களுடைய கதை, கௌரவ பாண்டவ யுத்தம் அவ பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து அவர்களுடைய ஏற்பட்ட விரோதங்கள் அப்படின்னு நாம மெயினா பார்த்தோம்னு சொன்னா எக்ஸாக்ட்லி 24,000 ஸ்லோகங்கள் தான். மீதி எவ்வளோ? 76,000 ஸ்லோகங்கள் என்ன? தர்மங்களை பிரச்சாரம் பண்றதுக்கு, தர்மத்தை உபதேசம் பண்றதுக்காக ஏற்பட்டது. அப்ப எது டாமினேட் பண்றது? தர்ம பிரச்சாரம் முக்கியம். தர்மத்தை சொல்லணும், மக்களுக்கு ஹிதோபதேசம் பண்ணணும். இன்னைக்கு லிசனிங் போயிடுது. 2 மணி நேரம் உபன்யாசம்னா 2 மணி நேரமா கேட்பான். ஒண்ணுமே வேண்டாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ டவுன்லோட் ஆகச்ச நீங்க முதல்ல என்ன தெரியுமா பார்ப்பேன், அது எத்தனை நிமிஷம்னு பார்ப்பேன். 10 நிமிஷமா, அவ்வளவுதான். அது 1.5ல போடலாமா 1.75ல போடலாமா யோசிப்பேன். அதே மாதிரி ரீடிங் ஹேபிட்டும் போயிடுது. ஈவன் தோ ரீடிங் ஹேபிட் இருக்கு ஆர் லிசனிங் ஹேபிட் இருக்கு, பட் லேர்னிங் ஹேபிட் போயிடுது. Just reading is not a reading. அது ரொம்ப படிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. There is a difference between reading and learning. There is a difference between listening and learning. Learn the thing. மகாபாரதத்தை வெறும படிக்காத, அதை லேர்ன் பண்ண, அதை தெரிஞ்சுக்கோ. அதுல நமக்கு என்ன தர்மம் சொல்லப்படுது, நாம எந்த இடத்துல தப்பு பண்றோம், எந்த கதாபாகத்துல நாம உள்ள நுழையிறோம், நாம எந்த கதாபாகத்துல நாம இருக்கோம், எந்த கேரக்டர் நமக்கு என்ன இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோ. அது நீ ஜனமேஜயனாவும் இருக்கலாம், அர்ஜுனனாவும் இருக்கலாம், துரியோதனாவும் இருக்கலாம், துச்சாசனாவும் இருக்கலாம், பீஷ்மரா கூட இருக்கலாம், பீஷ்மரா கூட இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கே ஹிதோபதேசம் செய்வதற்காகத்தான் இது போன்றதான பெரும் காப்பியங்களை படைத்தார்கள். அதை என்ன பண்ணிட்டா, ஒரு லிட்ரரி வெயிட்டா கொடுத்தான். ஏன்னா வெறும் தத்துவோபதேசமா ஜனங்களுக்கு கசக்கும்.
வேதோபனிஷதாரா ஜாதா, வேத உபனிஷத்தினுடைய அர்த்த விசேஷமாக இந்த பாரதம் பாகவதம் முதலானவைகள் பிறந்தன. அவற்றையெல்லாம் மகர்ஷிகள் ஒரு லிட்ரேச்சரா கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு லிட்ரேச்சர்னா மக்களுக்கு தெரியும், கதை, திரைக்கதை, வசனம் அப்படின்னா அதை போய் என்ஜாய் பண்ண, அதை அவ நன்னா கவனிப்பான், அதை நன்னா அவ அனுபவிப்பான். ஆகையால 24,000 ஸ்லோகங்கள் பிரதானமாக கௌரவ பாண்டவ யுத்தத்தை குறித்து பேசுவதாய் அமைந்திருந்தால் கூட பல விஷயங்கள் தர்மபுத்திரர் பீஷ்மரிடத்துல போய் உபதேசம் கேட்க வேண்டிய நெசசிட்டி என்ன? ஈவன் that அப்படி ஒரு உபதேசம் சொன்னா, sir that is a conversation between Bhishmar and Dharmaputra, that's okay. Bhagavad Gita சொல்லுங்க, ஒத்துக்கிறோம். கிருஷ்ணன் உபதேசம் பண்ணா 18 அத்தியாயம் கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகத்தை சொல்லிட்டான், that's fine. இப்ப பீஷ்மரும் தர்மபுத்திரரும் சாந்தி பர்வத்துல மோட்ச தர்மத்துல பேசினா என்ன பேசாட்டுறாங்க? எங்களுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம். இல்ல. யுத்தம் முடிஞ்சது, தர்மபுத்தருக்கு பட்டாபிஷேகம் ஆயிடுச்சு. அடுத்தது என்ன சார்? அவர் ராஜ்ய பரிபாலனம் பண்ணார். அப்புறம் என்ன, மகாபிரஸ்தானம் போகணும், அவ்வளவுதானே. சரி, இது நடுவில் பீஷ்மர் கொஞ்ச நாள் உற்சவம் தரா இருந்தார், அப்புறம் பீஷ்மர் போயிட்டார், முடிஞ்சு போச்சு இல்லையோ, கடமை வேண்டியதுதானே. இதுல எல்லாத்துலயும் 235 40 240 அத்தியாயங்கள் தேவையில்லாத கதை. அண்ணன் சொல்றான், பீஷ்மர் இல்லைன்னா உலகத்துல ஞானம் போயிடுதுன்னா, அப்ப உலகத்துல ஞானம் போயிட்டா இப்ப நம்மளெல்லாம் பார்த்தா ஞானின்னு சொல்ல மாட்டாளா? எனக்கெல்லாம் ஞானம் இல்லைன்றீங்களா? நீ சண்டைக்கு வரக்கூடாது. தஸ்மின்னஸ்தமிதே பீஷ்மே கௌரவாணாம் துரந்தரே ஞானான் யல்பி பவிஷ்யந்தி தஸ்மாத் த்வாம் சோதயாம்யஹம். பீஷ்மர் என்னும் ஞான சூரியன் அஸ்தமித்து விட்டது என்றால் இந்த உலகத்துல ஞானம் சொல்றவா யாரும் இல்லைதான், தத்துவம் சொல்றவா யாரும் இல்லைதான். ஆடி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு அமெரிக்கால போய் உட்கார்ந்து நான் எப்படி புத்துக்கு பால் தெளிக்கணும் கூகுள் பண்ணி பாக்குறான், யூடியூப்ல வீடியோ இருக்காமா. அமெரிக்கால புத்துக்கு எங்க போவாயோ? அப்ப கலாச்சாரத்தை விட்டுற வேண்டியதா. These are not possible in US, you know. This is a very winter season and a very cold. We are unable to go out even the time. How could we start? அப்படின்னு சொன்னா அவன் ஆசைப்படுறான், பண்ண முடியல அப்படின்னு நாமளே அதை காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த ஜெனரேஷனே விட்டு போச்சு, இந்த அடுத்த ஜெனரேஷன் மொத்தம் வரும். ஒட்டுமொத்தமா ஷேவிங் தான். என்ன போறது, என்ன தெரிய போறது, யாருக்கு என்ன புரியும்? அந்த ஆத்துல என்ன வழக்கம், எப்படி தலைக்கு குளிக்கணும், எப்படி அவ வந்து அன்னைக்கு காத்தால சுவாமிக்கு எப்படி நைவேத்தியம் பண்ணணும், என்ன வழக்கம் வச்சுட்டு இருக்கா, யார் கேட்கறா, யார் பார்க்க போறா, யார் சொல்ல போறா? காம்ப்ரமைஸ் கலாச்சாரம் இதுக்கு பேர் தான் தெரியுமா? அதாவது நாம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம்னா கலாச்சாரம் அட்ஜஸ்டபிள். ஏன்னா நாமளாச்சே, நாமே என்ன வேணும் வேற யாரும் சார் இதுக்கெல்லாம் உங்களுக்கு பிரமாணம் வேணும். அத்தாரிட்டி யாரு? எந்த அத்தாரிட்டி? யார் உனக்கு அத்தாரிட்டி கொடுத்தோம்? நான் தான் எடுத்துட்டேன், எனக்கு யார் கொடுக்கணும்? அதான் தர்ப்பம். ஐந்த அத்தாரிட்டி சொல்லிட்டு போயிட்டு இருக்கணும். நம்ம தஸ்மின் நஸ்தமிதே பீஷ்மே தர்மபுத்திரா, சின்ன வயசுல உங்க அப்பா போயிட்டார், பெரியப்பா கூட நம்மளால வாழ முடியல, விதுவாதிகள் எங்கேயோ இருந்தா, பீஷ்மாதிகள் எங்கேயோ இருந்தா, உனக்கு தர்மத்தை உபதேசம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிட்டு யாசபா நம்மால் அவர் நாடோடி எங்க பார்த்தாலும் சுத்தி இருப்பார். இப்பதான் ஒரே சமயம் கிடைச்சிருக்கு உனக்கு பீஷ்மர் அந்த அம்பு பறிக்கல வந்துருக்கார். இப்ப சத்திக்கு போக மாட்டார். உத்தராயண புண்ணியகாலம் நேற்று தான் தட்சிணாயனம் பொறுத்துருது, உத்தராயண புண்ணியகாலம் டைம் இருக்கு.
அதுக்குள்ள அவருக்கு என்னென்ன டவுட்டோ அந்த டவுட் எல்லாம் அவர்கிட்ட போய் கேளு. இதை கிருஷ்ணன் சொல்லக்கூடாதா? ஏற்கனவே நான் சொல்லி அவசரப்படுத்த போறாரா? உங்க கிருஷ்ணன் சொல்லிட்டா எல்லாம் ஓகே வாக்கும் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் யாராவது ஒம்பு கேட்கறதுனா என் பேர் தான் ஒம்பு கேட்கிறான். அதனால நான் சொல்லல, அவரை போய் கேளு, அவரை போய் கேளு, அவர் சொல்லட்டும். ஏன்னா குருவிருத்த பிதாமகா, உங்க குலத்துல பெரியவர்னு அவர் தாண்டா இருக்க. இன்னைக்கு பெரியவாளை பாட்டு பாட சொல்லி ரெக்கார்ட் படிக்கிறோம். இன்னைக்கு பெரியவாளை கெட் டுகெதர் வச்சு நம்ம ரெக்கார்ட் படிக்கிறோம். நேற்று ஒருத்தர் கல்யாணத்துல மேடைக்கு வாழ கூப்பிட்டார். ஓ சரி, நம்ம கிட்ட அக்ஷதை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண சொல்ல போறா போல இருக்கு. மேடைக்கு வந்தேன். வந்த உடனே போட்டோகிராஃபர் டக்குனு ஒரு போட்டோ சுவாமி இறக்கி விட்டோம். அவருக்கு தான் அவார்டு கல்யாணத்துல APN Swami வந்தார், ஒரு போட்டோ எடுத்துக்கணும், அவ்வளவுதான். அவர் அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்றதை பத்தி அவருக்கு தோற்கிறேன். நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இப்ப அடுத்தது ஆவணி புரட்டாசில கல்யாணம் வரப்போறது. அவர்கிட்ட ஒரே வார்த்தை சொன்னேன், என்ன நீங்க ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் மாதிரி என்ன கூப்பிட்டுருக்கோம், நானும் ஒரு ஒரு போட்டு கொடுத்துட்டு போயிடுறேன். எதுக்கு கல்யாணம் தண்ணி கூப்பிட்டு இம்சை பண்ணி, எனக்கும் டைம் இல்லை, உங்களுக்கு டைம் இல்லை. எவ்வளவு தூரம் நாம வெளில வரோம், கஷ்டப்பட்டு அவர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கோ. அந்த மகாத்மா போயாச்சுன்னா எல்லாமே போயிடும் அப்படின்னு. அந்த தர்மத்துல எவ்வளவு ஊற்றம், அந்த தர்மம் உலகத்திற்கு எவ்வளவு முக்கியம், அதை வியாசர் கம்ப்ளீட்டா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன். டாக்குமெண்டேஷன். மகாபாரதத்தின் மூலமாக வியாசர் என்ன பண்ணிருக்கார்? டாக்குமெண்டேஷன் கொடுத்திருக்கார். The conversation between Dharmaputra and பீஷ்மர் அப்படின்னா அவ என்னென்ன பேசினாலும் நமக்கெல்லாம் ஒரு செகண்ட் பேசினாலும் மறந்து போயிடுச்சு. போன தடவை ஏன் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்போம். எதிர ஒருத்தர் பேர் அவர் கூட பேசிட்டே இருப்போம். உங்க பேர் என்ன? 2 நிமிஷம் கழிச்சு என்ன சொன்னீங்க உங்க பேர் அப்படிதான் கேட்போம். கான்சன்ட்ரேஷன் கிடையாது. எவ்வளவு பெரிய சமாச்சாரம், எவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம். அதை வேதவியாசர் தொகுத்து கொடுத்திருக்காருன்னா அவர் வேலை இல்லாதவர், ஒரு காரியம் இல்லாதவர் நமக்கு தொகுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இல்ல சுவாமி, நம்முடைய க்ஷேமத்திற்காக மட்டும்தான் இந்த காரியத்தை பண்ண. கேவலம் அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் ஒரு சௌபாகியமானது உண்டாக வேண்டும் என்பதாக அந்த ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை வியாசர் பண்ணினார். மகாபாரதம் என்பது ஒரு பெரிய விருட்சம். ரெண்டு விதமா மரம் இருக்கு. அதுல விஷவிருட்சம்னு ஒண்ணு இருக்கு, சத்விருட்சம்னு ஒண்ணு இருக்கு. சத்விருட்சம் பாண்டவர்கள், விஷவிருட்சம் கௌரவர்கள். ரெண்டு விதமா வர்ணிக்க. சகுனி, துரியோதனன், துச்சாசனன், கர்ணன், இவெல்லாம் துஷ்ட சதுஷ்டயம். மறுபடி மறுபடி சொல்றேன், கர்ணன் ஒரு சினிமா வந்தது. அந்த சினிமாவில் நடித்த கதாநாயகர் ரொம்ப பிரசித்தமானவர். அந்த திரைக்கதை அமைப்புக்கு ஏற்றார் போல கர்ணன் சினிமாவில் அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கார். அதனால கர்ணன் நல்லவன் சொல்லிட முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க நீங்க முதல்ல. அந்த சினிமாவான கர்ணன் கேரக்டர் இருக்கு, அதே மாதிரிதான் கல்கியும். அந்த சினிமான கர்ணன்றவர் நல்ல கேரக்டர் எடுத்திருக்கார், நல்லா நடிச்சிருக்காரே தவிர்த்து கர்ணன் துஷ்ட சதுஷ்டயத்துல ஒருத்தன் மகாபாரதத்துல, அது சந்தேகமே கிடையாது. நீங்க நடிகரை பாராட்டுங்கோ, நடிப்பை பாராட்டுங்கோ, திரைக்கதையை பாராட்டுங்கோ, அது மகாபாரதம் இல்ல, அது ஒரு திரைப்படம். இன்னைக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்மளை ஈஸியா அட்ராக்ட் பண்ணக்கூடியது, ஈஸியா டாமினேட் பண்ணக்கூடியது திரைப்படம். நாம திரைப்படத்தை இதிகாச புராணம் நினைச்சிடறோம்.
அந்த காலங்களில் படம் வந்தது சுவாமி, சம்பூர்ண ராமாயணம் வந்தது, ஹரிச்சந்திரா வந்தது, சாந்த சதுபாய் வந்தது, பாண்டுரங்க விட்டல் கதை வந்தது. அவ திரைக்கதை அமைத்திருந்தால் கூட மகாபாரதமோ ராமாயணமோ அதனுடைய மெயின் கதை என்னவோ அந்த தீமை விட்டு அவ வெளியில வரவே இல்லை. இன்னொன்னு, அந்த காலகட்டங்களில் இருந்த மக்களுக்கு ராமாயண மகாபாரதத்தை குறித்து கொஞ்சமாவது அறிவு இருந்தது. ஏன்னா சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு சத்சங்கம் தான் அவளுக்கு பொழுதுபோக்கே தவிர்த்து செட்டாப் பாக்ஸுக்கு ஒரு ரிமோட்டு, சேனலுக்கு ஒரு ரிமோட்டு, அந்த ரிமோட்டை ஆன் பண்ணிட்டு அதை மியூட்ல போட்டு கையில உட்காந்து போனை பாக்குற கல்ச்சர் ஆஸ்திக்கு இல்ல. எனக்கெல்லாம் தெரிஞ்சு வீனஸ் காலனி ஆஸ்திக சமாஜம், அப்புறம் அயோத்தியா மண்டபம், இங்கெல்லாம் எங்க அம்மா எல்லாம் அழைச்சிட்டு போவோம். அப்ப சந்தான கோபாலாச்சார், தூக்கூர் லட்சுமி சமாச்சாரியார், முக்கூர் லட்சுமி சமாச்சாரியார், அந்த மாதிரி பெரியவாள்லாம் உபன்யாசங்கள் படிச்சு நாங்கெல்லாம் குழந்தைகள் அங்கேயே போய் தூக்கிடுவோம், அங்கேயே போய் தூங்கிடுவோம். அழைச்சிட்டு போவான். அழைச்சிட்டு போட்டு எங்க அம்மா என்ன பண்ணுவா, ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில மோர் எடுத்துட்டு வருவோம். இது தில் வாங்கிய மோர். என்னத்துக்கு ஹார்லிக்ஸ் பாட்டில மோர் கொண்டு வரா அப்படின்னா நமக்கு அதெல்லாம் விவரம் தெரியாது. இப்பதான் புரியுது அவளுடைய கிளவர்னஸ் என்ன. அந்த கையில அந்த டைட்டா மூடிடுவான். உபன்யாசம் கேட்டுட்டு அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் அதை குலுக்கிட்டே இருப்பான். அப்படி குலுக்கிட்டே இருப்பான். என்ன ஆத்துக்கு வரைக்கும் நவநீதமா திரண்டு வரும். மரத்துக்கடியில தர்ப்பணம் பண்ணினா மரத்துக்கு ஜலம் விட்டா மாதிரி ஆச்சு, பித்திருக்கள் திருப்தி பண்ண மாதிரி ஆச்சு, அந்த மாதிரி உபன்யாசம் கேட்ட மாதிரி ஆச்சு, தயிர் கலந்த மாதிரி ஆச்சு. அவளுடைய மேக்சிமம் ரெக்ரியேஷன் அதுதான். அந்த ஹார்லிக்ஸ் பாட்டில மோர் நாங்க என்னமோ எங்களுக்கு கொடுப்பா வச்சு வருவோம், எங்களுக்கு நோ மோர். அத ஆடினே சத்தம் வராது, நல்லா கவனிக்கும் சத்தம். அது மாதிரி நம்ம ஜாலியா ஒரு உபன்யாசம் என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமா கேட்டுட்டு அழகா அதை ரசிப்பா. அப்படித்தான் ரெக்ரியேஷன் இருந்தது, அப்படித்தான் பொழுதுபோக்கு இருந்தது. தெரிந்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூஷித்தும் போக்கினேன் போது. மகாபாரத யுத்தம் முடிஞ்சது சுவாமி. 18 அக்ஷௌகிணி சைன்யம் முழுக்க நாசமா போயிடுச்சு. அவ்வளவு பெரிய விஷயம். 18 அக்ஷௌகிணி விஷயம் சைன்யம் மொத்தம் போயிடுச்சு. ஒரு குடும்பத்துல தாத்தா, தகப்பன், பிள்ளை, பேரன், இத்தனை பேரும் ஒரு குடும்பத்துல போயிட்டான். இருக்கலாமே, ஒரே குடும்பத்துல பேர் ஆர்மியில இருந்திருக்கிற போது இல்லையா, அக்னிபுத் அப்படின்ற மாதிரி அவள் தான் சேர்ந்திருக்கா போல சின்ன வயசுலயே. அந்த மாதிரி அவள் ஒரு குடும்பத்துல போயிருக்கா. இந்த மாதிரி எத்தனை குடும்பங்கள். இப்ப அந்த குடும்பத்தினுடைய விருத்தி எப்படி ஏற்படும், குடும்பம் எப்படி வளரும்? புருஷ பிரஜைகளே இல்லையே, அந்த குடும்பத்தினுடைய சந்ததி எப்படி வளரும்? இது பெரிய டாஸ்க் இல்லையா? தர்மபுத்தர் ரொம்ப வியசனப்பட்டார். இந்த யுத்தத்தினாலே ஏற்பட்ட விபரீதத்தை ஆஃப்டர் எஃபெக்ட் தர்மபுத்தர் உட்கார்ந்து ஸ்டடி பண்ண. That is the greatest of Dharmaputrar. உட்கார்ந்து யோசிக்கிறார், இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் எப்படி மேற்கொண்டு சந்ததிகளை அபிவிருத்தி பண்றது, மேற்கொண்டு மக்கள் எல்லாம் சேரணுமே, நல்ல குலம் விருத்தியாகணுமே, அதுக்கு நான் என்ன பண்ணலாம், அதுக்கு நான் என்ன பண்ணலாம். வியாசர் சொன்னார், ஒன்னும் கவலைப்படாத, வீதிகள் தோறும் ராமாயண பாராயணத்தையும் ராமாயண பிரவச்சனத்தையும் ஏற்பாடு பண்ணுங்க.
அங்கங்க வீதிகள்ல ராமாயண பிரவச்சனம், ராமாயண பாராயணம் ஏற்பாடு பண்ணும். குடும்ப விருத்தியும் தனதானிய விருத்தியும் என்பதாக குடும்பம் விருத்தியாகும், தனதானிய சௌபாகியம் வரும், க்ஷேமங்கள் ஏற்படும். ஒவ்வொரு ஆத்திலையும் பெரியவா இருந்தா ஆடி மாசம் வந்தா ராமாயண பாராயணம் பண்ணிட்டு இருப்பான், நிச்சயப்படியே ஸ்ரீமத் ராமாயணம் சேவிப்பா. ஆடி மாசமா இருந்தா இன்னும் விசேஷமா சேவிப்பா. அதே மாதிரி நவராத்திரி முதலான சமயங்கள் வந்துன்னா பாகவதம் சப்தாகம் பண்ணுவா. அந்த புஸ்தகங்கள் இருக்கும், அதுல எழுதி வச்சிருப்பா குறிப்பு. இன்னைக்கு ராமாயண பாராயணம் ஆரம்பிச்சேன், இன்னைக்கு பட்டாபிஷேகம் பண்ணேன், இன்னைக்கு ராமாயண பாராயணம் ஆரம்பிச்சேன், இன்னைக்கு பட்டாபிஷேகம் பண்ணேன்னு எழுதி வச்சிருப்பா. இந்த புஸ்தகம் தான் என்ன பண்ணுவோம், நம்ம சொத்தை பிரிச்சுட்டோம், டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்தோம், லீகல் ஏர்ஷிப்லாம் கரெக்டா இருந்தா பார்த்தோம், மொத்தத்தையும் வைண்ட் அப் பண்ணோம், எங்களால் இனிமே முடியாதுன்னு பில்டர் கிட்ட கொண்டு போய் அதை கொடுத்தோம், எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிட்டோம், எல்லாத்துக்கும் அப்பார்ட்மெண்ட் இருக்கிற புஸ்தகத்தை கொண்டு போய் எங்கேயோ போட்டோம். அது எவ்வளவு பெரிய நிதி, அது எவ்வளவு பெரிய தர்மரட்சணம். அது சொத்துன்னு கூட நமக்கு யாருக்கும் தெரியல பத்தியா, அதனுடைய அருமை நம்ம தெரியாமலே விட்டுட்டோம் பத்தியா. யார்கிட்ட சொல்ற, வீதிகள் தோறும் ராமாயணம் பிரவச்சனங்களை ஏற்படுத்துப்பா, நல்லா சந்ததி விருத்தியாகும். இன்னைக்கு பல குடும்பங்கள்ல சந்ததி இல்லாமல் நாம சிக்கி தவிப்பதற்கு காரணம் என்னன்னு இதுல இருந்து தர்மபுத்திரர் அது போல ராமாயண பிரவச்சனங்களை பிரச்சாரங்களை ஏற்படுத்தினார். மேல தர்மபுத்திரருடைய ராஜ்யம் தர்மராஜ்யமாய் நடந்தது. கிராமங்கள்ல இப்ப கூட அக்னி வசந்தம்னு சொல்லி திரௌபதி கல்யாணம் பண்ணுவா, திரௌபதி சுயம்பரம் பண்ணுவா, தர்ம பட்டாபிஷேகம்னு பண்ணுவா. துரியோதனம் படுகளம்னு சொல்லி துரியோதன பெருசா மண்ணுல பெரிய பொம்மை மாதிரி பண்ணி அந்த துரியோதன பீமசேன் வதம் பண்ற மாதிரி தெருக்கூத்துக்கள் நடக்கும். நமக்கு தெருக்கூத்துகள் பாக்குறது நாளைக்கு ஜிஃப் மூமெண்ட்ல பார்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம், சிரிச்சுட்டு இருக்கோம். வியாசர் தன்னுடைய மூளையை நன்னா கசக்கி புழிந்து பல சாஸ்திரங்கள்ல ஆராய்ச்சி பண்ணி பண்ணி ஒரு அற்புதமான வேதம் என்னும் பாற்கடலிலிருந்து மகாபாரதம் என்னும் சந்திரனை கொண்டு அமிர்தத்தை கொண்டு வந்தார். மகாபாரதம் என்பதால் ஒரு அந்த அமிர்தம் உலகத்திற்கே கிடைச்சது. செத்த பணத்தின் மேல அமிர்தம் தடவினா அந்த பணம் எழுந்து உட்காந்துக்கும், அதுக்கு ஒரு உசிர் வந்துடும் அப்படின்னு. அந்த மாதிரி அமிர்தம் பேர்பட்ட அமிர்தம் ரசாயனம். அள்ளி அள்ளி குடிக்கணும், அனுதினமும் குடிக்கணும், அப்பப்ப ரசிக்கணும், ஆனந்தப்படணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து ரசிக்கணும். ஆதி பர்வத்திலிருந்து ஆரம்பித்து கடைசி பர்யந்தம் 18 பர்வங்கள். பாரதம் அப்படின்னா அதற்கு ஜெயம் என்று பேரு. பாரதம் அப்படின்றதுக்கு என்ன பேரு? ஜெயம். ஜெயம்னா விக்டோரியஸ், ஆல்வேஸ் விக்டோரியஸ். அந்த தேசமா இருக்கட்டும், அந்த தேசத்தினுடைய மிகச்சிறந்த இதிகாசமா இருக்கட்டும், ஜெயம் ஜெயம் தான். என்னதான் அது இந்த தேசத்துடைய பிரைடு இல்லையா? அது இந்த தேசத்துடைய பிரைடு இல்லையா? ஒரு சமயத்துல வேதங்களை ஒரு தட்டுல வச்சு மகாபாரதத்துல ஒரு தட்டுல வச்சு தேவர்கள் பார்த்தாலாம், மகாபாரதம் இருந்த தட்டு அப்படி இறங்கி தான் பாரதத்துல. அதனால்தான் பாரதத்திற்கு பஞ்சமோ வேதாக. காரணம் என்ன? வேதத்தை எல்லாராலையும் அத்தியனம் பண்ண முடியாது. அப்படியே அத்தியனம் பண்ணாலும் வேதத்துடைய அர்த்தங்கள் யாருக்கும் போய் சேராது. வேதத்தையும் தெரிஞ்சுக்கணும், வேதத்துடைய அர்த்தங்களையும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப கடினம். இன்னைக்கு லோகத்துல மக்களுக்கு டைம் கிடையாது. எல்லாம் அவளுக்கு வாட்ஸ்அப் உலகமா போயிட்டு இருக்கு. அவளை வழிக்கு கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரே வழி என்னன்னா, அந்த வேதசாரமான தத்துவங்களுக்கு எல்லாம் கதாபாகமா ஆக்கிட்டோம்னா இன்னும் கூட கதை கேட்கறதுல ஜனங்களுக்கு சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அந்த கதை அவளுக்கு க்ஷேமத்தை உண்டு பண்ணும் என்பதனால் தான் பாரதத்தை அருள் செய்தார். நைமிஷாரண்ய கஷேத்திரத்துல சௌனகாதி மகரிஷிகள் தான் ஒரு பெரிய யாகம் பண்றா. தீர்க்க சத்திரம்னு பேர் அந்த யாகத்துக்கு. எத்தகையது யாகம் ஆரம்பிக்கிறது தான் கணக்கு, எப்போ முடியும்னு தெரியாது. உபன்யாசம் மாதிரி பயப்படாதீங்க. நாங்கெல்லாம் ஸ்கூல்ல காலேஜ் எல்லாம் ஒர்க் பண்ணிருக்கோம். அதான் ஒரு பீரியட லேட்டா ஆரம்பிச்சாலும் அந்த பீரியட் டைம் முடிஞ்சதுதான் பெல்ல சொல்லி நிறுத்திடணும். ஏன்னா அடுத்த பீரியட் வருவா, இல்லை இந்த பசங்க கிளம்பி வெளில போயிடுவான். அதனால பிரசங்கம் ஒருபொழுதும் அதிக பிரசங்கமா இருக்கக்கூடாது. ஆதிபர்வத்திலிருந்து ஆரம்பித்து கடைசி வரையிலும் கௌரவ பாண்டவர்களுடைய சரித்திரம் தான் சொல்லப்படுகிறது. அது எப்படி ஆரம்பித்தார் அப்படின்னு கேட்டா, பரீட்சித்து மாமன்னனுடைய வம்சத்தில் பரீட்சித்திற்கு பிறகு பட்டாபிஷிக்தனான அரசன் ஜனமேஜயன். அந்த ஜனமேஜயனுடைய யாகத்தில் வைசம்பாயன மகரிஷி வியாசருடைய நியமனத்தினால கதை சொல்றார். அந்த கதையை சூத பௌராணிகர் நைமிஷாரண்யத்துல சௌனகாதி மகர்ஷிகள் செய்யக்கூடிய தீர்க்க சத்திரம் என்னும் யாகத்தில் சொல்லுகிறார். மூட் அவுட் ஆச்சே கதை கேட்கறதுக்கு யாருக்காவது பிடிக்குமா? ஏற்கனவே மூட் அவுட்ல இருக்கான் ஜனமேஜயன். மூட் அவுட்டா அப்படி ஒரு மூட் அவுட் என்ன யாகம் ஆரம்பித்தான் சுவாமி. தன்னுடைய தந்தையின் மரணத்திற்கு பழிக்கு பழி வாங்குவது என்று தீர்மானித்து மகர்ஷியினுடைய சாபத்தினால பரீட்சித்துக்கு தக்ஷகன் வர பாம்பினாலே மரணம் சம்பவித்திருக்கிறது. அதனால தன்னுடைய தன் தந்தையை கொன்றது ஒரு பாம்பு தான், உலகத்துல பாம்புகளே இருக்கக்கூடாது என்று தீர்மானம் பண்ணி யாகம் பண்ண ஆரம்பிச்சான். அந்த யாகம் ஏதோ காரணத்தால நின்று போச்சு. அந்த கதையை நாம அப்புறம் பார்க்கலாம், விஸ்தாரமா பார்க்க போறோம். ரொம்ப மூட் அவுட் ஆகி உட்கார்ந்துட்டு இருக்கான் ஜனமேஜயன். வியாசர் வரார், அவருடைய சிஷ்யர் வைசம்பாயனர் அவர் வரார். வந்த உடனே என்னடாப்பா அந்த ரொம்ப டயர்டா இருக்கு சுவாமி, ரொம்ப ஒரு மாதிரி மூட் அவுட்டா இருக்கு, அப்செட்ல இருக்கிறான். அப்செட்டா இருக்கியா, வாயேன் ராமன் சீதை ஹால்ல ஒரு உபன்யாசம் நடக்கிறது போய் கேட்கலாம். சுவாமி மூணு வந்து நான் தான் மூட் அவுட்ல இருக்கேன், இந்த சமயத்துல என் பிராண வாங்குறீங்க.
சரிடா, ரொம்ப கேட்க வேண்டாம், ஒரு 2 hours உட்காந்து கேட்டுவேன், நத்திங் டூயிங். சரி, ஒரு 1 hour உபன்யாசம் கேட்டுவேன், சான்ஸே கிடையாது. சரி போவோம், ஒரு 10 நிமிஷம் உட்காந்து வருவோம். நிறையா பிராணம் வாங்கி தொலைகிறாரு, எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னா திருப்பி திருப்பி என்ன இம்சப்படுத்துகிறேன். சரி, ஒரே ஒரு ஸ்லோகமாவது சொல்றேன் கேட்டுவேன், அட்லீஸ்ட் ஒரு ஸ்லோகம் சொல்றேன். அந்த ஒரு ஸ்லோகம் சொன்னா போதும் சுவாமி, ஒரே ஒரு ஸ்லோகம் தான், மேல என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உனக்கு சம்பாவனை வேணா பண்றேன், ஆனா உபன்யாசம் பண்ணது. அந்த மாதிரிலாம் சில ஊர் தெரியுமா. ஒரு 2 மாசம் முன்னாடி ஒரு ஊருக்கு போனோம் உபன்யாசம். அங்க போனோடனே வந்து உட்காந்துட்டு செக்ரட்டரி கூப்பிட்டு எவ்வளவு நேரம் உபன்யாசம் பண்ணணும் சொன்னார். நீ எவ்வளவு நேரம் வேணா பண்ணு, நாங்க 10 நிமிஷம் தான் இருப்போம். நான் யாருக்கு பண்றது அப்புறம்? அதனால சில பேர் ஐயோ சம்பாவனை கொடுத்துருவோம் சுவாமி, நீங்க ஆள விடுவோம். அதுபோல ஜனமேஜயன் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் பர்மிஷன், அதுக்கு மேல நீ பேசக்கூடாது. சரி ஒத்துக்கிறேன். இருவரும் இறங்கி விட்டே துவாபிமோ புருஷோ மூடோ துரியோதன தசானனோ கோக்ரஹம் வனபங்கம் ச திருஷ்டுவா யுத்தம் புனஃ புனஹ. உலகத்துல ரெண்டே முட்டாள் தான். யாரு? உபன்யாசம் சொல்றவர், ஏற்பாடு பண்ணவர். துவாபிமோ புருஷோ மூடோ துரியோதன தசானனோ. உலகத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் முட்டாள், ஒருத்தன் துரியோதனன், இன்னொருத்தன் ராவணேஸ்வரன். துரியோதன தசானனோ ஏன்னா கோக்ரஹம் வனபங்கஞ்ச, விராட்ட தேசத்தில் நடைபெற்ற பசுக்களை கவர்ந்து செல்லும் நிகழ்வில் ஏற்பட்ட படுதோல்வியை உணர்ந்தும் வனபங்கஞ்ச, இலங்கைக்கு மேல ஒரு சேட்டலைட் கூட போறதுக்கு வழி கிடையாது, அந்த அளவுக்கு ரேடர் வச்சு கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சிருந்து அந்த லங்கைக்குள்ள புகுந்த அசோகவனத்துக்குள்ள புகுந்த அந்த அசோகவனத்தை அழித்ததை பார்த்தும் மறுபடி மறுபடி யுத்தம் பண்ணினாலே இவன் ரெண்டு பேர் தான் முட்டான். கோகிரகம் வனபங்கஞ்ச, பசுக்களை கவர்ந்து சென்ற விற்த்தாந்தம் கதையும் மற்றொன்று இலங்கையில் அசோகவனம் அழிக்கப்பட்டதையும் பார்த்தும் அறிந்தும் மறுபடியும் யுத்தம் செய்து நாசமடைந்தார்களே, உலகத்துல துரியோதனனும் ராவணன் தான் முட்டாள். நீ கொடுத்த time over, thanks for this, போயிட்டு வந்தா சரி அப்படின்ட்டு வைசப்பாயனர் கிளம்பிட்டார். கதை அப்படி சொன்னோம் சுவாமி, கதை அப்படி சொன்னோம். கதை கேட்க மாட்டேன்னு சொன்னவனுக்கு கதையில ஒரு ருச்சியை உண்டாக்குறதா கதை சொல்றதுடைய விசேஷம். ஏன் வந்தோம்? இங்கே ஒருத்தர் போன் பண்ணாரு, என்ன எங்க இருக்க? நான் இங்கே உள்ள இருக்கேன். நல்ல காலம், நீ தப்பிச்சுட்ட, நான் உள்ள வந்துட்டேன், உட்காரவும் முடியாது உறவும் முடியாதுன்ற அந்த வேலை இங்க பேசுறாங்க. ஜனமேஜயன் கொடுத்த அந்த டைம் இருக்கு பாருங்க, அந்த டியூரேஷன் இருக்கு பாருங்க, அந்த டியூரேஷன் யூஸ் பண்ண வைசம்பாயனர் கோகிரகம் மனபங்கம் திருட்டுவா யுத்தம் புறப்புனா இது ரெண்டும் பண்ணினானே ஒரு முட்டாள் உலகத்துல அவ்வளவுதான் யாரும் கிடையாது, இவன் ரெண்டு பேர் தான் அவர் தான் அப்படின்னு அப்படி இறங்கிட்டார். உடனே ஜனமேஜயன், சுவாமி என்னப்பா ஒரு சந்தேகம், டைம் இல்லையே இல்லை ஒரு சின்ன சந்தேகம், அதை மட்டும் சொல்லிட்டேன்.
ஒண்ணும் இல்ல, துரியோதன கோகிரகனை பார்த்து ஏதோ முட்டாள்தனம் பண்ணா, ராவணன்றவன் இந்த லங்கையில ஏதோ காடு அழிக்கப்பட்டது, அதை பார்த்து யுத்தம் பண்ணான்னு சொன்னீரு, அது என்ன கோகிரகம்? பசுக்களை யார் தூக்கின்னு போனா, எங்க தூக்கின்னு போனா, எப்ப தூக்கின்னு போனா, எதுக்கு தூக்கின்னு போனா, அதை மட்டும் சொல்லுவேன். கொஞ்சம் அதை எல்லாமே பரவாயில்ல பரவாயில்ல, அதை மட்டும் கொஞ்சம் சொன்னேன். அந்த curiosity, he created the curiosity. அதை மட்டும் சொல்லுங்க மேடம். அப்படியா? ஓகே. என்ன சிம்மாசனத்தை விட்டு அவனை இறக்கி இவர் ஏறி உட்கார்ந்து ஆறு கீர்த்தனாரம்பத்திலே ஆரம்பிச்சு விராட தேசத்துல நடந்த கோகிரகணத்தை பத்தி சொல்லணும்னு சொன்னா கௌரவ பாண்டவர்களுடைய பிறப்புலேருந்து ஆரம்பிச்சு சொன்னா சுவாமி கதை புரியும். அடுத்தது லங்கையில ஹனுமான் அசோகவனத்தை அழித்தாருன்னு கதை சொல்லணும்னு சொன்னா அப்ப லங்கை எது, ராவணன் என்ன, எதுக்கு லங்கைக்கு ஹனுமார் போனார், ஹனுமார் யாரு, ஹனுமார் அனுப்பிச்சது யாரு, அவரே அனுப்பிச்சார், அவர் எங்க வந்தார், அதை சொல்ல முடியும்.